பெருங்களத்தூர் அருகே கழிவுநீர் கால்வாய்க்காக வீட்டின் முன்பு பள்ளம் தோண்டப்பட்டு ஓராண்டாகியும் கால்வாய் அமைக்காததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கால்வாய் அமைக்கும் பணி பாதியில் நிறுத்தப்பட்டது ஏன் என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியின் 59வது வார்டுக்கு உட்பட்டது சிவசக்தி நகர். இங்கு 100க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் மழைநீர் வடிகால் வசதி இல்லாததால் மழை காலங்களில் வெள்ள நீர் சூழ்ந்து மக்கள் வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டு வருகிறது. இதனால் இப்பகுதி மக்கள் தங்கள் பகுதிக்கு மழைநீர் வடிகால் வசதி மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து மாமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்று அப்பகுதிக்கு கழிவுநீர் கால்வாய் மற்றும் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க மாநகராட்சி சார்பில் 9 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழிவுநீர் கால்வாய் அமைக்க டெண்டர் விடப்பட்டு கடந்த ஆண்டு பணிகள் தொடங்கின. 90% பணிகள் முடிவடைந்து சுமார் 100 மீட்டர் பணிகள் மட்டும் மீதமுள்ள நிலையில் கால்வாய் அமைக்கும் தெரு தனக்கு சொந்தமானது என்று தனிநபர் ஒருவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. இதனால் இப்பகுதி மக்கள் நீதிமன்றம் வரை சென்று தங்களுக்கான நீதியை பெற்று வந்துள்ளனர். ஆனாலும் நீதிமன்றம் உத்தரவிட்டு ஓராண்டு ஆன நிலையிலும் இன்னமும் கால்வாய் அமைக்கப்படவில்லை.
கவுன்சிலர் வந்து வேலையை ஆரம்பித்தார் சார். அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு தனிநபர் வந்து வேலையை நிப்பாட்டினார். அதை வந்து நாங்கள் வந்து கமிஷனர் அலுவலகத்துக்கு போயிட்டு கமிஷனர்கிட்ட பேசணும். பேசினதுக்கு கமிஷனர் ஒரு வாரத்தில் முடி எடுக்கிறேன்னாரு. அப்படின்னு சொல்லி சொல்லி கமிஷனர் வந்து 6 மாத காலத்தை ஓட்டிட்டார். அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாததுனால நான் மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு டைரக்ஷன் ரிட்டு ஃபைல் பண்ணி டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தேன். டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து 1.5 மாதம் ஆகுது. அதையும் எடுத்துகிட்டு போயாச்சு. வாரம் வாரம் போகும்போதெல்லாம் அவர் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க, ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்கிறார் கமிஷனர். ஆனால் ஒரு வாரம் கழிச்சு போனால் மறுபடியும் இன்னொரு வாரம் தான் டைம் கேட்குறாரு தவிர எங்களுக்கு எந்த ஒரு பலனும் இது வரைக்கும் அவர் செஞ்சு கொடுத்ததே இல்லை. கமிஷனர் இது வரைக்கும் வந்து இங்கே பார்த்தது கூட கிடையாது. ஏஇ ஒருத்தர் இருந்தார், அவரும் ரிட்டையர் ஆகி போயிட்டார். இப்போ இருக்கிறது ஏ ஸ்கொயர் தங்கதுரை. அவர் கம்ப்ளீட்டாக ஃபோனே அட்டன் பண்ண மாட்டுறாரு. கம்ப்ளீட்டாக அவர் தான் வந்து இந்த ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணது அவர் தான் வந்து ஏஇ தங்கதுரை தான்.
கால்வாய் அமைக்கும் பணிக்காக வீட்டு வாசலில் தோண்டப்பட்ட பள்ளங்கள் அப்படியே இருக்க பணிகள் நிறுத்தப்பட்டதால் கடந்த ஓராண்டாக அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர்.
நான் வந்ததுலேருந்து இந்த சரியான ரோடு எதுவும் இல்லை. என் பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. 4 பசங்க எனக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் தான் பாம்பும் பள்ளியுமாக தான் இருக்கும். தண்ணி வந்துட்டால் நாங்கள் ரொம்ப வசதி ரொம்ப இதாக இருக்கிறோம். நாங்கள் வந்து வீட்டு எதில் கீழே கீழே விழுந்து எங்கள் அப்பாவுக்கு 92 வயசு ஆகிடுச்சி. அவர் மந்த்லி செக்கப்புக்கு கூப்பிட்டு போனோம். மந்த்லி மந்த்லி ரெல்லால மந்த்லி மந்த்லி கூப்பிட்டு போகும்போதெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது.
இது வந்து நாங்கள் எவ்வளோ கமிஷனர்கிட்ட சொல்லிட்டோம். கமிஷனர் அங்கேயும் போய் பார்த்துருக்குறோம். காலையில் 6 மணிக்கு போனோன்னா 9:10 வரைக்கும் உட்காந்துருப்போம். கமிஷனர் வர வரைக்கும் உட்காந்துருந்து பார்த்துட்டு வருவோம். எந்த ரெஸ்பாண்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. இது தனிநபர் வந்து இதை மாதிரி போட வேணான்னு சொல்கிறாங்களா? கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, பக்கத்து வீட்டில் இது மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அந்த கேஸ்லேயும் நாங்கள் தான் ஜெயித்தோம். அப்படி இருந்து இப்படி செய்கிறாங்க.
பாதை முழுவதும் கற்கள் நிறைந்து நடந்து செல்வதற்கே தடுமாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட முதியவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல பெரும் சிரமம் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த இப்போ மழை காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை பெஞ்சா தண்ணி வந்து இப்போ நோண்டி போட்டது அக்டோபர் 2ஆம் தேதி நோண்டினது. அக்டோபர் 2ஆம் தேதி நோண்டி போட்டது அப்படியே இருக்குது சார். பசங்க போக முடியல, வர முடியல. என்னுடைய ஃபாதருக்கு 94 வயசாகுது. என்னுடைய சிஸ்டர் போன மாதம் இறந்துட்டாங்க. அவங்கள வந்து இங்கே பாடி எடுத்துகிட்டு வரதுக்கு கூட வழி கிடையாது. இதையும் கமிஷனர்கிட்ட நாங்கள் பல முறை வந்து சொல்லி பார்த்து பேசி பார்த்துட்டோம். எப்போ போனாலும் ஒரு வாரம் ஒரு வாரம் இதுதான் சொல்கிறாரு தவிர அவர் இதுவரை போட்ட மாதிரி இல்லை. இது ஹைகோர்ட்டில் போயிட்டு இது வாங்கியிருக்கிறோம். அவங்களும் ஹைகோர்ட்டும் ஆர்டர் வந்து எது இருந்தாலும் உடனே போடுங்க, ரோடு காவா உடனே போடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. இந்த மழைநீர் காவா வேலை ஆரம்பிச்சது அக்டோபர் 2ஆம் தேதி. இது வரையும் வந்து முடியல. 90% வேலையை முடிச்சு நம்ம 4 வீடு மட்டும் சிறுபான்மைன்றது ஒரே காரணத்தை வச்சு அவங்க வந்து நம்ம ரொம்ப மட்டம் தட்டுறாங்க சார். இது வரையும் போடவே இல்லை. எந்த ஒரு கமிஷனரும் இது காதில் வாங்குற மாதிரி இல்லை சார் அவங்க.
தனிநபருக்காக நிறுத்தப்பட்ட இந்த கால்வாய் பணிகளை காலம் தாழ்த்தாமல் விரைவாக முடிக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனியலுடன் ஷீபா ஜானட்.